வணக்கம். yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எங்கள் தமிழ்நாடு பல விசித்திரங்களை பார்த்திருக்கிறது. அதுவும் சமீபத்துல நாங்க பார்த்த விசித்திரம் என்பது விசித்திரத்திலும் விசித்திரமானது. நம்ம எனவே பேசுவோம்ல, என்ன பேசணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நம்ம மொபைல நோண்டிக்கிட்டே இருந்தேன். பொசுக்குன்னு ஒரு ஃபைல் முன்னாடி வந்து நிக்குது. என்ன இதுன்னு பார்த்தா தமிழ்நாட்டோட அரசியல் களத்தை அப்படியே வச்சுக்கிட்டு என்னமா யோசிச்சிருக்கிறாரு அவரு. அதுல ஏதோ அரவிந்தன்னு போட்டிருந்ததுன்னு நினைக்கிறேங்க, கரெக்டா எனக்கு தெரியல. அவர் பயங்கரமா எழுதியிருக்காருங்க. அண்ணாமலை படத்துக்கு கீழே பயங்கரமா பொய் பேசுவாருன்னு எழுதி இருந்துச்சு. அடுத்தது சீமானோட படங்க, பொய்யவே பயங்கரமா பேசுவானாமா. அடுத்தது தவெக தலைவர் விஜயோட படத்தை போட்டு அது பொய்யின்னே தெரியாம பேசுவாராமா. அதை படிச்சோன்னையும் மனசுக்குள்ள அவ்வளவு சிரிப்பா சிரிச்சிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம இன்னைக்கு இதை பத்தி தான் பேசணும்னு நான் முடிவெடுத்துட்டேனுங்க. அதனால நம்ம இன்னைக்கு நம்ம எனவே பேசுவோம்ல, இத பத்தியே பேசிடலாங்க. பயங்கரமா போய் பேசுவாருங்க அண்ணாமலை சார். என்ன பொய்யுங்க, 2 லட்சம் வழக்குங்க 9 வருஷத்துல. ஆட ஒரு நாளைக்கு வெறும் வழக்கு எழுதியே பேனா இங்க தீந்து போயிருங்க. அந்த அளவுக்கு வழக்கு போட்டிருக்கிறாருங்க. இப்படி வழக்கை எழுத எழுதவே இந்த பக்கம் புக்கு படிச்சுட்டு இருப்பாருங்க. இந்த பக்கம் படிப்பாரு, இந்த பக்கம் எழுதுவாரு, இந்த பக்கம் எழுதுவாரு, இந்த பக்கம் படிப்பாரு. 2 லட்சம் வழக்கு போட்டிருக்காரு, 20,000 புக்கு படிச்சிருப்பாரு. எப்படிங்க இந்த சின்ன பீரியட்ல ஒருத்தர் இப்படியே இருந்தா அதை படி எழுது படி எழுதுன்னு இருந்தா மட்டும்தான் இவ்வளவும் பண்ண முடியும். பயங்கரமா பொய்யும் பேசுவாருங்க. இதுல ஊழலுக்கு எதிரானவருங்க இவரு. ஊழலுக்கு எதிரானவர் இவரு, ஊழலுக்கு எதிரானவர்னு இவரு கட்சியில இருக்கிறவங்களே சொல்லிக்கிறாங்க. அதுதாங்க அந்த போர்டுதாசுங்கிற ஒரு பையனும் அப்புறம் அந்த குருமூர்த்திங்கிறவர் இருந்த இவங்க 2 பேரும் சேர்ந்தா இவரு ஊழலே செய்யாதவர். யாரு? நம்ம அண்ணாமலை அண்ணன் ஊழலுக்கு எதிரானவராமா. 80 கோடி வேல்யூ உள்ள லேண்டாமா, அத 4.5 கோடிக்கு வாங்கினாராமா. அதுவும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கே போகாம ரெஜிஸ்டர் வீட்டுக்கே வந்துருச்சாமே. அதுவும் இல்லாம செங்கல் செங்கலா பிரிப்பேன், சாட்டை எடுத்து அடிப்பேன், போட மாட்டேன் செருப்பேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி முடிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணுவாருங்க. அது செங்கலை பிரிக்கிறது அது வேற கதை, அது வேற கதை. ஆட இந்த டயலாக் இவரு மட்டும் இல்லைங்க, அவருக்கு முன்னாடி இருக்கிற அவரு செவருமே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. அவங்களோட மொத்த லட்சியமுமே அறிவாலயத்தின் செங்கலை பிரிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும், இது மட்டும்தான். இப்படி பயங்கரமா போய் பேசிக்கிட்டு இருந்த அண்ணாமலை இப்ப பயந்து போய் போயிட்டாரு. அப்புறம் அடுத்தாள் சொல்றதுக்கே பயங்கரமா இருக்கு. இவன் பயங்கரமா போய் பேசுவான்னு இவனுக்கே நல்லா தெரியும். 25 கிலோ ஆமை, மொத்த ஆமையும் ஒத்தாளா கபக் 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 கபசுர குடிநீர் மாதிரி நிமிஷத்துல கல்பா அடிச்சுட்டு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்பாரு. போர் நடந்துட்டு இருக்கும் போது, எப்படி போர் நடந்துட்டு இருக்கும் போது ஒரு பெரிய பையில தர்மாக்கோல் எல்லாம் வச்சுட்டு பெரிய துப்பாக்கி ஒண்ணு கையில வச்சுட்டு ஷூட்டிங்க்கு ரெடியா இருப்பாங்க. லைட்டிங் எல்லாம் வச்சிருப்பாங்கங்க.
ஏன்னா ஷேடோ எல்லாம் ஃபேஸ்ல விழுக கூடாதுல்ல, அப்படியே பிரைட்டா இருக்கணும்ல, அதுக்காக தான். அப்படி அப்படி பயிற்சி எடுத்தவரு இவரு சொன்ன பயங்கரமான பொய்யில ஒன்ன சொல்லட்டுமா? ஆனா நான் சொன்னதே பயங்கரமான பொய் தாங்க. இவனு ஒரு பொய்யா சொல்லி வச்சிருக்கிற, ஓபன் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், பொய்யவே சும்மா பயங்கரமா பேசுவான். அட மாட்ட ஹொய் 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 அப்படின்னு மேய்ச்சா 9 லட்சம் கோடியாம. அப்படி மேய்ச்சிட்டு வர மாடு அப்படி போய் நிக்கும், அது அப்படியே பாலா கறக்கும், அதை பாலாடையா எடுத்து கூட வித்துட்டு போயிட வேண்டியதுதான். 9 லட்சம் கோடி சும்மா நடக்கிறதுனால வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமானதெல்லாம் சொல்லுவான். அண்ணாமலை என்ன 20,000 புக்கு படிச்சிருக்கேன்னு ஒரு பயங்கரமான பொய்ய சொன்னார்ல, அதே மாதிரி இவன் ஒரு பொய்ய பயங்கரமா சொல்லியிருப்பா. அது என்னன்னு கேளுங்க. ஒரு கப்பல்லைங்க 30,000 யானைய 20,000 புக்கு ஒரே ஆளு, அது பயங்கரமான பொய். ஒரே கப்பல்ல 30,000 யானை, பொய்ய பயங்கரமானது. இப்படி இவன் பயங்கர பயங்கர பயங்கரமா பொய் சொல்லிட்டு இருப்பான். அதுல சில நேரத்துல ரொமான்டிக்கான பொய்யெல்லாம் சிலது சொல்லுவான். அது இதை விட பயங்கரமான பொய்யா இருக்கும். அதுதான் ஆச்சரியம். தமிழ் பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு இவன் தம்பி சாட்டையே சொல்லியிருக்கிறான். அதாவது ஹஸ்பண்ட் மேல பொசசிவா, ஹஸ்பண்டுக்கு வேண்டியே வாழ்க்கைய போக்கிட்டு இருக்கவங்க, ஹஸ்பண்ட் கிட்ட யாராவது பேசினா கூட லைட்டா பொசசிவா கோவப்படுவாங்க. இதுதாங்க பெண்களுடைய இயல்பு அப்படின்னு தம்பியே பேசியிருக்கா. ஆனா இவன் இவன் பொண்டாட்டிய பத்தி, அதாவது சீமான் இவன் பொண்டாட்டிய பத்தி பயங்கரமான ஒரு பொய்ய சொல்லியிருக்கா. கொரவலைய புடிச்சிட்டாங்க, நாக்கு தள்ளுது, மூச்சிழுக்க முடியல, அப்படின்னு கத்துறா. அப்பவும் கொலவரைய விடவே இல்லை, அப்படியே புடிச்சு நசுக்கிட்டே இருக்காங்க. அப்படி நசுக்கிட்டே சொல்றாங்க, டேய் கொல்லையில இத்தனை பொம்பளைங்க இருக்கும் போது போயும் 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 போய் அவதான் அந்த மூஞ்சிதான் கிடைச்சலா. அப்படி கொலவரைய மறுபடியும் புடிச்சிட்டு வித்யா வீரப்பனுக்கு என்னடா குறை, என்ன குறை, கார்த்திகாவுக்கு என்னடா குறை, என்ன குறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ச்சே, நினைக்கிறக்கே பயமா இருக்குல்ல. இப்படி ஒரு விஷயத்தை அனுபவிச்சவனோட நிலைமைய நினைச்சு பாருங்க. ஒரு செகண்ட் அதிகமா கொலவரைய அமுத்தி இருந்தாலும், ஒரு கிராம் வெயிட்ட எக்ஸ்ட்ரா கொடுத்து அமுத்தி இருந்தாலும் அங்கேயே செத்துருப்பா. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. தமிழ் பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னாரோ அந்த தம்பி. ஆனா சீமானோட வைஃப் இப்படி ஒரு காரியத்தை பண்ணனாதான் சொல்றாரு சீமானு. எவ்வளவு பயங்கரம்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டுமாங்க, தீமை எதை வச்சு அழிப்பீங்க? மாடெல்லாம் மற்றையவைங்க. 5G வந்தாலும் கஞ்சி, சாகசம் பண்றதுக்கு விண்வெளிக்கே போனாலும் சம்சாரிதான் சோறு போடணும். விவசாயிகள் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டு, நீ விவசாயம் பண்றியா அப்படின்னு கேட்டா, ஆமா நான் பண்றேன், மவுத் அக்ரிகல்ச்சர் பண்ற அப்படின்னு சொல்லிடுவான். இப்படி பொய்யவே பயங்கரமா பேசுறதுல இவன் கில்லாடி. அடுத்து வராரு வருங்க நம்ம தலைவரு. அவரு பச்சை மண்ணுங்க, பொய்யினாலே என்னன்னு தெரியாதுங்க, அவ்வளவு பச்சை குழந்தைங்க. நேத்து பாருங்க, ஏன் சார் கரண்ட்டை கட் பண்ணீங்க, என்ன சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க.
ஆனா அவரோட பிஏ தான் கரண்ட் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்கிறாரு. அது கூட தெரியாத பச்சை மண்ணுங்க அவரு. நாகை மாவட்டத்துல ஏதோ காலேஜ் வேணுமாமே, அது இன்னும் அந்த ஏரியால வரலையாமா. பச்சை மண்ணுங்க, இதெல்லாம் தெரியாது அவருக்கு. யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே உண்மையான நம்பிடுவாரு. அன்னைக்கு மாநாடு நடக்கும்போது பாருங்க, சார் நம்ம ரசிகர் கூட்டங்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க, அந்த கேட்டு வச்சாலும் ஒருத்தங்களுக்கு மேல ஒருத்தங்க ஏறி அப்படியே குதிச்சிருவாங்க. அதனால நம்ம கிரீஸ் தடவிடலாம் சார் அப்படின்னு சொல்லி அதையும் பண்ணிருக்காங்க. உடனே இவரு அப்படியா கிரீஸ் தடவுனா அவ்வளவு நல்லதா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் பாருங்க, எதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வராரு தெரியுமா? ஏன்னா ரசிகர்கள்லாம் வந்து மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருமே கார்பரேட் எம்ப்ளாயிஸ். எல்லாத்தையும் பாருங்க, எல்லாரும் கார்பரேட் கம்பெனில வேலை பாக்குறவங்க தான். இந்த தம்பியே சொல்லுவாரு பாருங்க, அவர் வந்து அனில் குஞ்சு கிடையாதாமா, கார்பரேட் எம்ப்ளாயி, இது காட்டுவாசி, இது கார்பரேட் எம்ப்ளாயின்னு சொல்லியிருப்பாரு பாருங்களேன்.
கூட்டம் அவர் அனில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.
நீங்க சாட்டர்டே சண்டே லீவ் எடுத்து லெஷரா ஃப்ரீயா இருக்கிற டைம்ல சண்டே வந்தா கூட நீங்க கறி வாங்கி சாப்பிடுறது கட்டாயி போயிடும். If I come at சாட்டர்டேன்னு வச்சுக்கோங்களேன், சனி பெயர்ச்சி எனக்கும் சனி பெயர்ச்சி உங்களுக்கும். இப்படித்தாங்க பச்சை மண்ணுங்க, போய் பேசுறோம்னு கூட தெரியாம பேசுவாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவங்களுக்கு ஏகப்பட்ட கிடுபிடி போடுதாமா. அது கூட ஏன் எதனால அப்படிங்கறது அவருக்கு தெரியாதுங்க. பச்சை மண்ணுங்க அவரு. ஆடா அவரு பொய் தான் பேசுறாருன்னு கூட தெரியாம தான் பொய்ய பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா மைக்ல பேசுறப்ப மட்டும் மைக் டைசன் மாதிரி பேசுவாரு. நீங்களே அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நானே போயிடுவேன். ஒரு நாள் கூட அவர் அப்படி தனியா வெளியே வந்துட மாட்டாருன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆட பாத்ரூம்க்கு போறதுக்கு கூட 10 பேர் இல்லாம போக மாட்டாருங்க அவரு. நேத்தோ முந்தா நேத்தோ கூட அவர் வீட்டுக்குள்ளேயே ஒரு பையன் இறங்கிட்டார்ல, அவருக்கு என்னங்க ஒரு மரம் இருந்தா போதும், அணில் தானே ஏறி குதிச்சு பறந்துருவாரு. பஸ்ஸே இப்படித்தான் டிசைன் பண்ணி இருக்கிறாங்க, யாரும் இப்படி ஏறிடக்கூடாதுன்னு. எங்கேயுமே ஒரு கம்பி எதுவுமே எந்த வளைவுமே இல்லாம அப்படியே பிளெயினா ஒரு பஸ்ஸை செஞ்சிருக்காங்க. நம்ம ஸ்பைடர் மேனுங்க அதுலயே ஏறி போயிட்டாங்கல்ல. ஏங்க அதுக்கு தமிழ்நாடு அரசு தாங்க காரணம். இப்படி தான் பேசுறத இன்னதுன்னு தெரியாம பேசுற பச்சை மண்ணு பச்சை குழந்தை தாங்க விஜய். இந்த தமிழ்நாடு என்ன புண்ணியம் பண்ணுச்சுன்னு தெரியலங்க. பயங்கரமா போய் பேசுற அண்ணாமலை, பொய்யவே பயங்கரமா பேசுற சீமான், பொய்யனே தெரியாம பேசுற விஜய், 3 பேரும் நம்ம தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 பேத்த பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். இனி இவங்களை பத்தி, இனி இந்த பயங்கரமான பொய்யையும் பொய்யே பயங்கரமானதையும் பொய்யினே தெரியாததையும் பத்தி பேசணும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.